இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் டபிள்யூடபிள்யூல இருக்கிற பத்து எழுதப்படாத சுவாரஸ்யமான விதிமுறைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக நம்ம சேனல் வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சூப்பரான ரெஸ்லிங் வீடியோஸை போட்ட உடனே பார்க்கறதுக்காக அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம இன்ஸ்டாகிராம்லையும் ரெஸ்லிங் கமெண்ட்ரியாக ஃபாலோ பண்ணுங்க. நம்பர் டென், நீ செட் பண்ணின டேபிளில் நீ தான் விழணும். டபிள்யூடபிள்யூட டேபிள் மேட்சஸில் நீங்கள் இதை நோட் பண்ணியிருக்கீங்களா? பத்தில் ஒன்பது தடவை டேபிளை எந்த ரெஸ்லர் செட் பண்ணுறாரோ அவர் தான் அந்த டேபிள் மேலே போய் விழுவார். இதற்கான காரணம் என்னன்னா, ஒருவேளை ரெஸ்லர்ஸ் டேபிள் மேலே விழும்போ டேபிள் மால் ஃபங்க்ஷன் ஆகி பெரிய இன்ஜுரிஸ் ஏற்பட்டுடுச்சுன்னா அதுக்கு அவங்க தான் முழு பொறுப்பு. ஏன்னா அவங்க தானே அதை செட் பண்ணாங்க. இன்னொரு ரெஸ்லர் கிட்ட போயிட்டு உன்னால தான் இப்படி ஆச்சு, நீ டேபிளை ஒழுங்காக வைக்காததுனால தான் எனக்கு அடிபட்டுச்சுன்னு அவங்களால வாக்குவாதம் பண்ண முடியாது. ஆல்மோஸ்ட் எல்லா ரெஸ்லிங் கம்பெனிஸ்லையும் இந்த எழுதப்படாத விதிமுறையை ஃபாலோ பண்றாங்க. ஈவன் சேர்ஸ் மேல ரெஸ்லர்ஸ் விழும்போது கூட முதல்ல சேரை எந்த ரெஸ்லர் செட் பண்றாரோ அவர் தான் அந்த சேர் மேல விழுவாரு. நம்பர் நயன், ஸ்பானிஷ் அனௌன்ஸ் டேபிளை தான் முதல்ல உடைக்கணும். எப்போ எல்லாம் ரெஸ்லர்ஸ் ரிங்குக்கு வெளியில அனௌன்ஸ் டேபிளை உடைக்கிறாங்களோ அப்போ எல்லாம் அந்த முதல்ல உடையிற டேபிள் ஒன்று ஸ்பானிஷ் டேபிளாக இருக்கும், இல்லைன்னா இன்டர்நேஷ்னல் அனௌன்ஸ் டேபிளாக இருக்கும். மைக்கேல் கோலோட இங்கிலீஷ் டேபிளாக மட்டும் இருக்கவே செய்யாது. பல வருஷமா டபிள்யூடபிள்யூஇ இதே ரூலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறத பார்த்த நிறைய ரசிகர்கள் இதை கிண்டல் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. இதை பார்த்த டபிள்யூடபிள்யூயும் அப்புறமா ஒரு சில தருணங்கள்ல முதல்ல மைக்கேல் கோலோட இங்கிலீஷ் டேபிளை உடைக்கிற மாதிரி காமிச்சாங்க. ஆனா அவங்களால அதை தொடர்ந்து அதிகமாக பண்ண முடியல. ஏன்னா ஷோ முழுக்க மைக்கேல் கோலும் அவரோட டீமும் தான் இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல அந்த டேபிளை யூஸ் பண்ணி கமெண்ட்ரி கொடுக்கணும். ஃபர்ஸ்டே அந்த இங்கிலீஷ் டேபிளை உடைச்சிட்டா அவங்களுக்கு அது ரொம்பவே கஷ்டமாகிரும். இதனாலேயே இங்கிலீஷ் டேபிளை விட்டுட்டு மற்ற டேபிளை முதல்ல உடைக்கணும் அப்படிங்கிறது டபிள்யூடபிள்யூட ஒரு எழுதப்படாத விதிமுறையா இருந்துட்டு இருக்கு. நம்பர் எயிட், டபிள்யூடபிள்யூல இருக்கிற ஒரு காமெடியான எழுதப்படாத விதினா அது இதுதான். மேட்ச்ல சின்னதா ஒரு அடியை வாங்குற ரெஸ்லர் அப்புறமா பல நிமிஷத்துக்கு எழும்பவே மாட்டாரு. அது என்ன மூவா இருந்தாலும் சரி, அதை வாங்கின ரெஃப்ரி என்னமோ பெரிய அடிப்பட்ட மாதிரி ஆக்டிங்கை போட்டுட்டு அப்புறமா மேட்ச் முழுக்க எழும்பாம இருப்பாரு. இதோட அடிப்படை நோக்கமே ரெஃப்ரிஸ் அடிபட்டு கிடக்கும்போ ரிங்கில் ஏதாவது சீட்டிங்கை பண்றதுக்கு தான். டபிள்யூடபிள்யூட ஆட்டிடியூடா இருந்த டைம்ல ரசிகர்கள் இதை அதிகமாக கலாச்சாங்க. ஆனாலும் டபிள்யூடபிள்யூ இன்னைக்கு வரைக்கும் இதே ரூலை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதுல இன்னொரு காமெடி என்னன்னா, டபிள்யூடபிள்யூட ஒரு சில ரெஃப்ரிஸ் நல்லா ஃபிட்டா ஷ்ரெட்டடா இருப்பாங்க, இருந்தாலும் சின்ன அடியை வாங்கிட்டு எழும்பவே மாட்டாங்க. இன்னொரு பெரிய காமெடி என்னன்னா, சில சமயங்கள்ல மேட்சஸ்ல ரெஸ்லர்ஸே கெஸ்ட் ரெஃப்ரியா வருவாங்க. பல வருஷமா ரெஸ்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற அந்த ரெஸ்லர்ஸே மேட்ச்ல சின்னதா ஒரு அடியை வாங்கிட்டு மேட்ச் முழுக்க எழும்பாம இருந்து இன்னும் அவங்களுக்கு அடியை வாங்கி பழக்கம் இல்லாத மாதிரி காமிப்பாங்க. இது லாஜிக் இல்லாத டபிள்யூடபிள்யூட ஒரு அன்ரிட்டன் ரூல் அப்படின்னு சொல்லலாம். நம்பர் செவன், மியூசிக் கேட்டா உடனே டிஸ்ட்ராக்ட் ஆகி என்ட்ரன்ஸையே பார்த்துட்டு நிக்கணும். டபிள்யூடபிள்யூல மும்முரமா சுவாரஸ்யமா ஒரு ரெஸ்லிங் மேட்ச் நடந்துட்டு இருக்கும். திடீர்னு ஒரு ரெஸ்லரோட என்ட்ரன்ஸ் மியூசிக்கா போடுவாங்க. அடுத்த செகண்ட் ரிங்கில் இருக்கிற ஒரு ரெஸ்லர் ஹிப்னோடைஸ் ஆன மாதிரி எதுவும் பண்ணாம என்ட்ரன்ஸ் ஸ்டேஜையே பார்த்துட்டு நிப்பாரு. இதுக்கு பெர்ஃபெக்ட் உதாரணம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் மணி இன் த பேங்கோட எண்டிங். மணி இன் the bank ladder மேட்சோட எண்டிங்ல பிரீஃப் கேஸ் எடுக்க லேடர் மேல யாருன்னா முஸ்தபா அலி பிராக் லெஸ்னரோட மியூசிக் கேட்டதும் கொக்கியில இருந்து பிரீஃப் கேஸை கலட்டாம என்ட்ரன்ஸ் ஸ்டேஜையே பார்த்துட்டு இருப்பாரு. பிராக் லெஸ்னர் மியூசிக் முடிஞ்சு ரிங்கில இருந்து ஓடி வந்து வெளியில இருக்கிற லேடரை தள்ளி விட்டு ரிங்குக்குள்ள வந்து அடிக்கிற வரைக்கும் அவர் லேடர் மேலேயே இருப்பாரு. பிரீஃப் கேஸை மட்டும் கலட்டவே மாட்டாரு. இந்த ஒரு எழுதப்படாத விதிமுறை கொஞ்சம் லாஜிக்கே இல்லாத மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. சில நேரங்களில் ரெஸ்லர்ஸ் மியூசிக்கை கேட்டு டிஸ்ட்ராக்ட் ஆகி ரொம்ப நேரம் என்ட்ரன்ஸ் ஸ்டேஜை பார்த்துட்டு இருப்பாங்க. என்ட்ரன்ஸ்ல யாருமே வர மாட்டாங்க. அப்பவும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எப்போ வரைக்கும் அப்படின்னா பின்னாடில இருந்து ஒரு ரெஸ்லர் வந்து அவங்கள அட்டாக் பண்ற வரைக்கும். நம்பர் சிக்ஸ், எப்பவுமே சமோவன் ரெஸ்லர்ஸ் ஹெட்பட்டை செல் பண்ண மாட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இருந்தே ரெசில் பண்ற ரெஸ்லர் ஒரு சமோவன் ரெஸ்லரா இருந்தா அவர் ஹெட்பட்டை வாங்கிட்டு எதுவுமே ஆகாத மாதிரி தான் நிப்பாரு. இப்பவும் டபிள்யூ டபிள்யூல ரோமன் ரெயின், சோலோ சிக்கோவா எல்லாம் ஹெட்பட்டை வாங்கினாலும் எதுவுமே ஆகாத மாதிரி நிக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ட்ரூ மெக்கிண்டர் ஜேயூசோக்கு கிளாஸ்கோ கிஸ் மூவ் போடுவாரு. அதை வாங்கின ஜேயூசோ விழுந்திருந்தாலும் ட்ரூ மெக்கிண்டர் அவருக்கும் பயங்கரமா அடிப்பட்ட மாதிரி செல் பண்ணிடுவாரு. ஹெட்பட் மூவ் மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில மூவ்ஸையும் சமோவன் ரெஸ்லர்ஸ் மட்டும் செல் பண்ணாம இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், ட்ராக் பேண்ட்ஸ் நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில இருக்கணும், அதே டைம்ல ப்ரைஸும் ரொம்பவே அஃபோர்டபுளா இருக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம இந்த ட்ராக் பேண்ட்ஸை ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர்ல போயிட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு டைப்ல வருது. ஒன்னு நார்மல் ஃபிட், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிள் ஃபிட். ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா பிரைஸும் சேம் தான். சிங்கிள் பீஸ் டெலிவரி இல்ல ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பீஸா ஆர்டர் பண்ணுனா உங்களுக்கு ஃப்ரீயாவே டெலிவரி பண்ணிடுவாங்க, எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது. இதோட ரெண்டு பீஸோட price just four hundred rupees தான். கிளாத் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்பவே பிரீமியமா இருக்கும். பனியன் கிளாத் மாதிரி தண்ணி பட்டதும் சாக்கு மாதிரி ஆகிற லோ குவாலிட்டி கிளாத் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிளாத்தை போட்டு பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு அது எவ்வளவு பிரீமியமா இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். மார்க்கெட்ல இவ்வளவு குவாலிட்டியான ரெண்டு ட்ராக் பேண்ட்ஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்ல கிடைக்கிறது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ட்ராக் பேண்ட்ஸ், ஷார்ட்ஸ், டிஷர்ட்ஸ் எல்லாம் ரொம்பவே குறைவான விலையில நீங்க வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே பின் பண்ணி வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை கிளிக் பண்ணி குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல ரெகுலரா இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணுவோம். நம்பர் ஃபைவ், ரெஸ்லர்ஸ் எப்பவுமே பேக் ஸ்டேஜில் சைடில் நின்று தான் எல்இடி டிவியை பார்க்கணும். வின்ஸ் மெக்மேனோட லீடர்ஷிப்ல டபிள்யூ டபிள்யூ இருந்த டைம்ல அவர் வினோதமான நிறைய விதிமுறைகளை போட்டிருந்தாரு. அதுல ஒன்று தான் இந்த முப்பது டிகிரி ஆங்கிள் சைட்ல நின்று டிவியை பார்க்குற விதிமுறை. இதுக்கான காரணம் கேமரால ரெஸ்லர்ஸோட பாடியும் ஃபுல்லா தெரியணும், டிவியில என்ன போடுறாங்க அப்படிங்கறதும் தெளிவா தெரியணும். ஆனா இது யோசிச்சு பார்த்தா கொஞ்சம் லாஜிக்கே இருக்காது. ஏன் அப்படின்னா நார்மலா யாருமே டிவியை சைட்ல இருந்து பார்க்க மாட்டாங்க, நேரா நின்று தான் பார்ப்பாங்க. ஸோ தேர்ட்டி டிகிரில நின்று டிவியை பார்க்குற இந்த டபிள்யூ டபிள்யூட விதிமுறையும் ஒரு அன்ரிட்டன் ரூலா தான் இருந்துட்டு இருக்கு. நம்பர் ஃபோர், ஸ்டோன் கோல்டு கூட பியர் குடிச்சாலே ஸ்டன்னர் வாங்கி தான் ஆகணும். தொண்ணூத்தொன்பது சதவீதம் எப்ப எல்லாம் ஒரு ரெஸ்லர் ஸ்டோன் கோல்டு கூட பியர் அடிக்கிற மாதிரி காமிக்கிறாங்களோ அப்ப எல்லாம் அவங்க ஒரு ஸ்டன்னரை வாங்கியிருப்பாங்க. கடந்த ரெண்டு மூணு டெக்கேட்ஸாவே இந்த ஒரு விஷயத்த டபிள்யூ டபிள்யூல ஸ்டோன் கோல்டு பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா எந்த ரெஸ்லருமே பியர் அடிச்சதுக்கு அப்புறமா அந்த அந்த ஸ்டன்னரை தடுத்திருக்க மாட்டாங்க. ஆனா ஜான்சினா, பெக்கி லிஞ்ச் மாதிரியான ஒரு சில பேபி ஃபேஸ் ரெஸ்லர்ஸ் மட்டும் சில தருணங்கள்ல பியர் அடிச்சும் ஸ்டன்னர் வாங்காம தப்பிக்கிறத நம்மளால பார்க்க முடியும். நம்பர் த்ரீ, எப்பவுமே லேடர் மேல மெதுவா தான் ஏறணும். டபிள்யூ டபிள்யூல இருக்கிறதுலயே இது பச்சையா ஃபேக்கு ஸ்கிரிப்டட்னு தெரிகிற ஒரு மேட்ச் தான் இந்த money in the bank ladder matches. Wrestlers தனியா லேடர் மேல ஏறும்போ ஆற அமர ரொம்பவே மெதுவாக தான் ஏறுவாங்க. ஏன் அப்படின்னா அப்பதான் ஆப்பனண்ட் ரெஸ்லர் வந்து அவங்கள தடுத்து அடிப்பாங்க. மேட்சையும் அவங்களால நிறைய நேரத்துக்கு நடத்த முடியும். எந்த ஒரு ரெஸ்லருமே வேகமாக லேடரில் ஏறி போய் அந்த பிரீஃப் கேஸையோ டைட்டிலையோ உடனே எடுக்கணும்னு ட்ரை பண்ண மாட்டாங்க. அதுவே ரெண்டு ரெஸ்லர்ஸ் வேகமாக ஸ்பீடாக கடகடன்னு வேகமாக லேடர் மேலே ஏறிட்டாங்க அப்படின்னா பிரீஃப் கேஸ் எடுக்க முயற்சி பண்ணுற மாதிரி மாறி மாறி அடிக்கிற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. நம்பர் டூ, டபிள்யூ டபிள்யூ ரெஃப்ரீஸ்க்கு பேசிக்காக காதே கேட்காது. டபிள்யூ டபிள்யூல இருக்கிற ரெஃப்ரீஸ் சில நேரங்களில் காதே கேட்காத மாதிரி நடிப்பாங்க. எப்போ ஒரு ரெஃப்ரி டிஸ்ட்ராக்ட் ஆகுறாரோ அப்போ பின்னாடிலேருந்து வர்ற ஒரு வில்லன் ரெஸ்லர் ஒரு சேர் சாட்டையோ இல்லைன்னா ஒரு பெல்ட் சாட்டையோ போடுவார். அந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா டிவியில் தெளிவாக கேட்கும், அங்கே இருக்கிற ஆடியன்ஸுக்கு கூட சத்தமாக கேட்கும், கேமராலே நல்லா கேட்கும். ஆனால் ரெஃப்ரிக்கு மட்டும் அது கேட்கவே செய்யாது. ஒரு சேர் ஷாட் போட்டு அந்த சவுண்டை கேட்டதுக்கு அப்புறமாவும் ரெஃப்ரி திரும்பி பார்க்கவே மாட்டார். இதுவும் டபிள்யூ டபிள்யூல இருக்கிற லாஜிக் இல்லாத ஒரு அன்ரிட்டனான ரூல் அப்படின்னு சொல்லலாம். நம்பர் ஒன், எப்பவுமே ரிக்கிசியோட பேக் சைடை அடிக்கக்கூடாது. டபிள்யூ டபிள்யூல ரிக்கிசியோட மிகப்பெரிய ஆயுதமே அவரோட பின்பக்கம் தான். ரிக்கிசி பிரபலமான ஃபேமஸான ஸ்டிங் ஃபேஸ் மூவை கூட அந்த ஒரு பாகத்தை வச்சு தான் போடுவார். ஒரு பழைய செக்மெண்ட்ல ஜான்சினா ரிக்கிசியோட பின்பக்கத்துல பஞ்ச் பண்ணிட்டு என்னமோ காங்கிரீட்ல பஞ்ச் பண்ண மாதிரி வேற லெவல்ல காமெடி பண்ணியிருப்பாரு. ஸோ ரிக்கிசியோட பின்பக்கத்தை அடிச்சா அவருக்கு எதுவும் ஆகாது, அதை அடிக்கிற ரெஸ்லருக்கு தான் அடிபடும் அப்படிங்கிறதே டபிள்யூ டபிள்யூட ஒரு காமெடியான அன்ரிட்டன் ரூல் அப்படின்னு சொல்லலாம்.